இந்த தீபாவளி காலத்தில் வந்து பஜார் தீபாவளின்னு டிபிகேஎல் கிட்ட கேட்குறோம். திருப்பி ஒரு மாதத்தை கொடுத்துட்டு பழைய சார்ஜஸ்லேயே நில்லுங்க. இப்போ பழைய சார்ஜஸ்க்கே போய் 2 வாரம் விடாம ஒரு மாதம் கொடுங்க அவங்களுக்கு இந்த காலகட்டத்தில். அதே காலகட்டத்தில் வந்து அவங்களுக்கு இது ஒரு பழக்கமாக போச்சு, ஒரு மாதம் கொடுப்பாங்கன்னு ஜாமானெல்லாம் வாங்கி வச்சுருப்பாங்க. எனக்கு 1.5 million is very small for the Indian community. The community is big, and also the community has got a bigger poverty rate compared to other communities. We are not saying they don't have, everybody has, but the Indians have got a bigger poverty rate. இங்கே வந்திருக்கவங்க அனைவருக்கும் நன்றி. இன்றைக்கு இந்த பிசி வந்து 3 விஷயத்தை பற்றி பேச போகிறோம். முதல் விஷயம் வந்து இந்த தீபாவளி காலத்தில் வந்து பஜார் தீபாவளின்னு டிபிகேஎல் ஆர்கனைஸ் பண்ணுவாங்க. இந்த வேலையில் எங்களுக்கு சில பொருளாதாரங்க வந்து சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி என்ன சொல்லுவாங்க, இந்த அவங்க இந்த சார்ஜஸ், பஜார் தீபாவளி சார்ஜஸ் வந்து ரொம்ப ஹையாக போச்சுன்னு. அதே வேலையில் வந்து ஒரு மாதத்து பஜார் வந்து இப்போ 2 வாரமாக ஆக்கியிருக்காங்க. இந்த வழியில் வந்து இது கொஞ்சம் கஷ்டமான ஒரு சூழ்நிலை. இந்த காலகட்டத்தில் வந்து பொருளாதாரமே சூழ்நிலை வந்து அவ்வளோ நல்லா இல்லை எக்கானமி இந்த நாட்டில். அதனால் நம்ம என்ன வேண்டிக்கிறோன்னா, இந்த டிபிகேஎல் கிட்ட கேட்குறோம், திருப்பி ஒரு மாதத்தை கொடுத்துட்டு பழைய சார்ஜஸ்லேயே நில்லுங்க. இப்போ இந்த காலகட்டத்தில் வந்து மக்களுக்கு வந்து அந்த மாதிரியான பண வசதி இல்லை. அதனால் இப்போக்கே பழைய ரேட்டில் வச்சு ஒரு மாதம் கொடுங்க, அவங்க கொஞ்சம் பொழைக்கிறதுக்கு வழி இருக்குது. அதுவும் வந்து இந்தியர்கள் இந்த நாட்டில் வந்து ரொம்ப கஷ்டப்படுறவங்க, அவங்க வந்து இதுக்கெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணியிருப்பாங்க. இதெல்லாம் வந்து அவங்களுக்கு வருஷத்தில் ஒரு தர வந்து ஒரு வர ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது இந்த ஆப்பர்ச்சுனிட்டியெல்லாம் வந்து இதாக்கிட்டாங்கன்னா, இந்த மாதிரி மாற்றி ஏதாச்சும் அமைச்சாங்கன்னா சொல்லாமல் மக்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க. அந்த ட்ரேடர்ஸ்லாம் பாதிக்கப்படுவாங்க. ஏன்னாக்கா அவங்க பொருள்லாம் முன்னையே வாங்கிடுவாங்க. ஸோ அதனால் வந்து டிபிகளுக்கு வந்து எங்கள் வேண்டுகோள் என்னென்னா, பழைய சார்ஜஸ்க்கே போய் 2 வாரம் விடாம ஒரு மாதம் கொடுங்க அவங்களுக்கு. இந்த காலகட்டத்தில் எக்கானமி கொஞ்சம் ஸ்டேபிள் ஆகணும். அப்போ வந்து ஏர்லியராக கொஞ்சம் டிஸ்கஷன்லாம் வச்சு அவங்களுக்கு சொல்லிவிட்டு அப்புறம் நீங்கள் வந்து செஞ்சது ஒரு நியாயமான ஒரு சுச்சுவேஷன்னு நாங்கள் நம்புகிறோம். அது ஒன்று.
அது மட்டும் ஒரு கேள்வி. அது டிபிகேஎல் ஏற்பாடு பண்றதா இல்ல பிரைவேட்டா?
டிபிகேஎல் தான் உங்களுக்கு டிபிகேஎல் லைசன்ஸ் தான் உங்களுக்கு அம்பலம் எல்லா இடத்துலையும். கோலம்பூர் பூரா, பிரிக் ஃபீல்ட்ஸ், ஜலான் ஈப்போ, தாமான் மேடான், சந்தோஷாவா, தாமான் சந்தோஷா, தாமான் சந்தோஷா, மஸ்ஜித் இந்தியா, இதெல்லாம் இந்த கோலாலம்பூர் பூரா எல்லாமே ஒரே, அவங்க ரேட்டு மாற்ற மாட்டாங்க, ஒரு ரேட் தான் எல்லாத்துக்கும். ஆனால் இந்த காலத்தில் எல்லா ரேட்டுமே ஏற்றிருக்காங்க. ஸோ அதனால வந்து இந்த ரேட்டை வந்து பழைய ரேட்டுக்கே வச்சுங்க. பழைய ரேட்டு தான் 2018ஓட ரேட்டு, 2017ஓட ரேட்டு பேசுகிறாங்க. பாலிசி எனக்கு 20 அதுக்கு முன்னே அதுக்கப்புறம் எனக்கு தெரியாது என்ன ரேட்டில் வச்சாங்க. 2017ஓட ரேட் வந்து இப்போ வந்து இந்த காலகட்டத்தில் வந்து நம்ம சமுதாயத்துக்கு வந்து ஒரு பெரிய உதவி. அதே காலகட்டத்தில் ஒரு மாதத்தோட பஜாரை வந்து 2 வாரமாக்குறாங்க. ஸோ 2 வாரம் வாங்கிட்டா கஷ்டம், மழை வரும், இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை இருக்கும். அப்புறம் அவங்க வந்து இப்போ என்னது பிஸ்னஸ் செய்ய முடியாது. அதே காலகட்டத்தில் வந்து அவங்களுக்கு இது ஒரு பழக்கமாக போச்சு, ஒரு மாதம் கொடுப்பாங்கன்னு ஜாமானெல்லாம் வாங்கி வச்சுருப்பாங்க. இப்போ நீங்கள் டக்குன்னு ஒரு திடீர்னு ஒரு பிரேக்கை பிடிச்சா பிரச்சனை ஆகும்னு. அதனால் வந்து எங்கள் ரெண்டுக்கள் திருப்பி அந்த பழைய ரேட்டுக்கு போயிட்டு ஒரு மாதம் கொடுங்க, இக்கானமி நல்லா இருக்கும்போது அவங்கள கூப்பிட்டு வச்சு பேசிட்டு அப்புறம் நீங்கள் வந்து எப்படி ஏற்றிக்கிறீங்கன்னா அது ஓகே.
ஏதோ ட்ரேடர்ஸ் உங்களை பார்த்தாங்க, வியாபாரிகள் வந்து பார்த்துட்டாங்க.
பார்த்து தானே பேசுகிறோம். அதை பற்றி வந்து பார்த்துட்டாங்க.
இல்லை, எத்தனை பேர்ட்ட வந்து பார்த்துட்டாங்க?
யார் யாருன்னு சொல்லக்கூடாது, ஆனால் பொதுவாக இதுதான் பிரச்சனை, அதுதான் கோரிக்கை தான்.
அவங்க கோரிக்கை தான்.
நாங்களும் இந்த கோரிக்கை தான் தீபிகல் வைக்கிறோம். நாங்கள் சொல்கிறோம் நீங்கள் செய்கிறது தப்புலாம் சொல்லலை, ஆனால் வந்து தத்து பண்டார் இதை திருப்பி ரீகன்சிடர் பண்ணோம், இல்லாட்டினா மந்திரி இதில் வந்து இன்வால்வ் பண்ணி இன்டர்வீன் பண்ணி இது திருப்பி பழைய ரேட்டுக்கு போகும். மூன்றாவது விஷயம் வந்து பிபிபி வந்து 9ஆம் தேதி நவம்பர் 2024இல் வந்து தீபாவளி ஓப்பன் ஹவுஸ் செய்யும். அப்போ எங்கே? இங்கே இந்த ஆஃபீஸ்லேயே தான், இந்த ஏரியாவில் தான். From 11 o'clock to 2 o'clock, 11 to 2 o'clock.
எவ்வளோ பேர் வருவாங்க எதிர்பார்க்குறாங்க?
நாங்கள் எதிர்பார்க்குறது வந்து 5000 பேர்.
யாரும் முக்கிய பிரமுகர் வராங்க.
நாங்கள் இன்வைட் பண்ணுறோம், தெரில யார் வரான்னு தெரில, ஆனால் இன்வைட் பண்ணுறோம்.
தேசிய பிபிபி தேசிய பிபிபி கட்சியோட
ஆ தேசிய ஓப்பன் ஹவுஸ், தேசிய ஓப்பன் ஹவுஸ், தேசியோட ஓப்பன் ஹவுஸ். சரி, மூணாவது விஷயம் வந்து இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த எலோகேஷன் கொடுத்தாங்களே இடையில,
PM
PM allocation, இது வந்து நினைக்கிறேன் ரீகன்சிடர் பண்ண. எனக்கு 1.5 million is very small for the Indian community. The community is big, and also the community has got a bigger poverty rate compared to other communities.
கூடை பரிசு கொடு.
We are not saying they don't have, everybody has, but the Indians have got a bigger poverty rate. The equity is lesser, poverty rate is lesser, bigger. இது என்ன சொல்லுவாங்க, இந்த இப்போ என்ன சொல்றீங்கன்னா, இப்போ சபா சரவாக்கு எடுத்துக்குவாங்க, உடனே உடனே சபா சரவாக்குவாங்க, வராங்க அஸ்லியாக இருக்காங்க, அவங்களுக்கு கூட இருக்காதுன்னு. ஆனால் அவங்களோட இக்விட்டி வந்து higher in terms their own land, அதெல்லாம் அவங்களுக்கு இருக்கும். ஆனால் நம்ம சமுதாயத்தில் இதெல்லாம் வந்து குறைவு.
எல்லாம் குறைவு. அதனால வந்து இந்த 1.5 million allocation must be relooked lah. I just make a request to the Prime Minister. Sir, you say anak Melayu, anak PM, anak India, anak PM, anak Cina, anak PM. So keluarga India pun keluarga PM, keluarga Cina pun keluarga PM, keluarga Melayu pun keluarga PM. Please relook because of these two reasons. One, the poverty rate of Indians is bigger. And secondly, the equity of Indians are lesser. Although we got 3% equity, but we don't have 3% owning equity. So based on these two reasons, I appeal to the Yang Amat Berhormat PMX to consider giving a bigger allocation for the Indian community, and as well as during the budget, please also consider how you would like can help the Indians with developing their skill trainings and education. That means we are looking at TVET education, vocational education, which it can be specially created to help the Indian community. சரியா? ஓகே, வேற ஏதாவது கேள்விகள்?
மாநாடு முடிஞ்சுச்சு. மாநாடு வந்து தேசிய தலைவர் வந்தாரு. அதுக்கப்புறம் வந்து மக்கோத்தா தேர்தல் சந்திச்சிங்க. உங்களுக்கும் தேசிய முன்னணிகள் உறவு எப்படி இருக்கு? அந்த மக்கோத்தா வெற்றி எப்படி பாக்குறீங்க?
மக்கோத்தா வெற்றி வந்து சொன்னீங்கன்னா அப்போ வந்து இது வந்து ஒரு பிற்பாடுவான் வெற்றி தான் சொல்லுவாங்க. எனக்கு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா 27,000 ஓட்ஸ் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா போன காலகட்டத்தில் வந்த பிஎனுக்கும் பிஹெச்சும் சேர்த்தா தான் அந்த 27 வரும். பிஎன்ல பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த 7,000 அப்படியே ரிமைனிங். ஸோ அந்த இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு பேரும் கொம்பைனில் வந்து இந்த மாதிரி ஒரு வெற்றி வந்திருக்கு. இது ஒரு அருமையான விஷயம். அதே காலத்தில் வந்து அதே கட்டத்தில் வந்து நம்ம வந்து சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும். ஏன் வந்து நம்மளுக்கு அந்த இன்க்ரீஸ் வரலை? இப்போ இது ரெண்டும் பாஸ் பண்ணால் தான் வந்து மக்கோத்தா சக்ஸஸ். அதுக்கு நம்ம சொல்லலாம் பெரிய சக்ஸஸ் தான். இருந்த போதிலும் எங்கே அந்த அந்த இந்த 7,000 ஏன் நம்ம குறைக்க முடியாமல் ஒரு சூழ்நிலைக்கு நம்ம வந்து அட்டென்ஷன் கொடுக்கணும். அதுதான் முக்கியமான விஷயம். எங்கே எதில் என்ன நடந்துச்சு, எப்படி இப்படி போணுச்சுன்னு நம்ம அது வந்து பார்த்து அந்த வேலை செய்யணும். இப்போ தேசிய முன்னணிக்கும் எங்களுக்கும் எப்படி ரிலேஷன்ஷிப் இருக்குன்னா, நாங்கள் வந்து அவங்களுக்கு சொன்ன மாதிரி அவங்க சொன்ன மாதிரி நாங்கள் நிற்கிறோம். அவங்க வந்து டிசிஷன் பண்ணிட்டோம், பார்த்துட்டு சொல்லணும். அது வரைக்கும் நாங்கள் அவங்களுக்கு தான் ஆதரவு கொடுக்குறோம். அதே வேலையில் எங்கள் வேலையை நாங்கள் செஞ்சிட்ருக்கோம்.